வணக்கம்ங்க.
வணக்கம்.
நேற்று ஜம்மு அண்ட் காஷ்மீர் பஹல்காம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்திய டூரிஸ்ட், அதாவது சுற்றுலா வந்தவர்கள் இருபத்தி கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பேர், ஃபாரின் டூரிஸ்ட் ஒரு ரெண்டு பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கார்கள் டெரரிஸ்டால, இஸ்லாமிய தீவிரவாதிகளால. பாகிஸ்தான்ல வந்த தீவிரவாதிகள் அப்படிங்கிறது ஜென்ரலா நினைக்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்னு இனிமேல் தெரிய வரும். ஸோ முஸ்லீம் தீவிரவாதிகளால இந்துக்கள், நீ இந்துக்களா, ஒய்ஃப் முன்னாடியே வந்து நீ இந்துவா அப்படின்னு கேட்டு அவங்களோட ஐடென்டி கார்டு எடுத்து வெரிஃபை பண்ணிட்டு சுட்டு கொண்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கொடூரமான தாக்குதலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த தாக்குதலை பற்றி நான் எடுத்துரைப்பதற்கு முன்பாக இது எப்படி நடந்தேறியது என்பதை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் அசீம் முனீர் அவர்கள் ஓரிரு வாரங்களுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய கூட்டத்திலே அங்கே அவர் உரையாற்றும் போது சொல்லியிருக்கிறார், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரானது மற்றும் காஷ்மீரானது நம்மளுடைய ஒவ்வொரு நாடி நரம்புகளிலும் இருக்கிறது. ஆகையினால் இந்த காஷ்மீர் விவகாரத்தை நாம் சும்மா விடப்போவதில்லை என்பது சூளுரைத்திருக்கிறார். இரண்டாவதாக லஷ்கர் தோபாவினுடைய கமாண்டர் ஹபீஸ் சையத், அவருக்கு கீழே பணியாற்றி கொண்டிருக்கும் கசூரி என்னும் கமாண்டர் ராவல்கோட் என்னும் இடத்திலே காஷ்மீரிலே குண்டுமழை பொழியவிருக்கிறது, அங்கே இருக்கும் மனிதர்களுடைய தலைகளை வெட்டி சீவப் போகிறோம் என்று சூளுரைத்திருக்கிறார்.
இது எப்போ எப்போ
ஒரு பதினெட்டாம் தேதி அந்த லஷ்கர் தோபாவினுடைய கமாண்டர் கசூரி அவர்கள் பதினெட்டாம் தேதி அவங்களுடைய தீவிரவாதிகளிடத்திலே உரையாற்றும் போது இதை சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் போது இது மிகவும் ஒரு பிளான்டு அட்டாக் என்பதை தெளிவுபடுத்துகிறது.
ஸோ இந்த மாதிரி பதினெட்டாம் தேதி அவங்க பேசியிருக்காங்க அப்படின்றது வந்து நம்மளுடைய இன்டெலிஜென்ஸுக்கு, ரா ஆர் மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? கண்டிப்பா.
தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதற்காக வந்து எந்த இடத்துல பர்டிகுலரா எங்க போய் அட்டாக் பண்ண போறாங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. ஆகையினால் நம்ம இந்த ஒரு அட்டாக்கை பத்தி பத்தியும் பேசுவோம். ஆஹ் அதனால பாகிஸ்தானுடைய பிளான், அந்த தீவிரவாதிகள் ஐஎஸ்ஐ பேக்கடு பாக் லக்சரே லஷ்கரே தோபா இவர்களால் தான் இது இது நல்ல ஒரு பிளான் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகாக இந்த ஒரு அட்டாக்கை, தாக்குதலை அவர்கள் தீவிரவாதிகள் செய்திருக்கிறார்கள். இந்த பெஹல்காம் என்ற இடம் காஷ்மீரத்திலிருந்து காஷ்மீரிலிருந்து ஒரு ஒரு சிக்ஸ்டி செவன்டி கிலோமீட்டர்ஸ் இருக்கும்
அதாவது ஸ்ரீநகர்ல இருந்து.
ஸ்ரீநகர்ல இருந்து. அங்கிருந்து பஹல்காம், பஹல்காம்ல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர்ல பைசரான் என்ற இடத்துல தான் இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குங்க. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் வந்து சுற்றுலா பயணிகள் அங்கே அந்த மலை மேல் இருக்கும் பணிகளை பார்ப்பதற்காக சென்று சென்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்திலே கிட்டத்தட்ட ஐந்து ஆறு தீவிரவாதிகள் என்று சொல்லப்படுகிறது. ஐந்து ஆறு தீவிரவாதிகள் இந்தியன் ஆர்மியினுடைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவங்க வந்து உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தர் தனித்தனி ஏரியாவில். அப்போ நேச்சுரலி நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசும்போது நம்ம பேரை சொல்லுவோம். ஓ நீ இந்துவா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து அவங்கள சுட்டிருக்காங்க. இதுல வந்து ஒரு நேவினுடைய ஆபீசர் போன வாரம் தான் அவருக்கு மேரேஜ் ஆயிருக்கு. அவர் ஹனிமூனுக்காக அங்கே போயிருக்கார். அவரை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு விஷயம், இங்கே வந்து ஒன்லி மேல் மெம்பர்ஸை தான் சுட்டிருக்காங்க, லேடிஸ் யாரும் சுட கிடையாது.
பட் ஒரு லேடி வந்து அந்த அவங்க ஹஸ்பண்டை சுட்டு கொண்டப்போ அவங்க சன் அண்ட் அவங்க இருந்திருக்காங்க. அவங்க வந்து எங்க ஹஸ்பண்டை சுட்டுட்டு எங்க ரெண்டு பேர்த்தையும் சுட்டுரு அப்படின்னு சொன்னதுக்கு, இல்ல இல்ல நான் உங்களை சுட மாட்டோம், நீ போய் இங்க என்ன நடந்ததுன்னு உங்க பிரைம் மினிஸ்டர் மோடி கிட்ட சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
இது வந்து எவ்வளவு ஒரு குரூரமான ஒரு
ஆமா இப்ப நீங்க வந்து இதுல வந்து அவர் அந்த ஒரு தீவிரவாதி மட்டும் இன்வால்வ் இல்லைன்றதை வந்து தெளிவாக காட்டுகிறது. இது பாகிஸ்தான் பிளான் பண்ண ஒரு பிளான்டு அட்டாக் தான் இது. ஏன்னா பாகிஸ்தான்ல பேசிக்கலி வந்து அங்கே வந்து சிவிலியன் கவர்மெண்ட் கவர்மெண்ட் பேருக்கு தான் இருக்கும் ஒழிய அங்கே எல்லாத்தையும் நிர்ணயம் பண்றது, எல்லாத்தையும் வந்து வழிநடத்துவது என்பது பாகிஸ்தானுடைய chief of the army staff தான். ஸோ அப்போ அவருடைய பிளான் பிரகாரம் தான் இவங்க வந்து இப்போ ஏற்கனவே நம்ம மோ நம்ம வந்து பாகிஸ்தான் இன் ஆல் ரெஸ்பெக்ட் இந்த எந்த வித தளத்தை எடுத்துக்கொண்டாலும் இன்று பாகிஸ்தான் ஐசோலேட் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, நம்ம பேச்சுவார்த்தை, நீங்க தீவிரவாதத்தை நிறுத்தினால்தான் நாம் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று சொல்லி பேச்சுவார்த்தை கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. இதையெல்லாம் அவர்கள் நினைத்துக் கொண்டு இந்த ஒரு காஷ்மீர் விவகாரத்தை எப்படி நாம் இன்டர்நேஷனல் இன்டர்வென்ஷனுக்கு எடுத்துட்டு வர்றது அப்படின்றதுக்காக இதை ஒரு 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 முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தருணத்தில், அதாவது நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்று வலிமை வாய்ந்த சவுதி அரேபியாவில் சென்று சென்றிருந்தார். அதே போல அமெரிக்காவுடைய வைஸ் பிரசிடென்ட் வேன்ஸ் அவர்கள் இந்தியாவில் இரண்டு மூன்று நாளுக்காக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு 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 முக்கியமான ஒரு தருணத்தில் இதை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அகில உலக அளவில் இதற்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் வரும். பேச்சுவார்த்தைகள் பேச்சுவார்த்தைகளுக்கு இந்தியா வர வருவதற்கான வாய்ப்புகள் இருப்ப இருக்கிறது என்ற ஒரு ஒரே காரணத்துக்காக இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியினுடைய அட்டென்ஷனை எடுக்கிறதுக்காக தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டு நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இன்னொரு ஆப்போசிட்ல நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க சொல்றது நான் ஆப்போசிட்ல பாக்குறேன்.
மோடி அவர்கள் சவுதி அரேபியா போயிருக்கார். அமித்ஷா அவர்கள் நேற்றே வந்து காஷ்மீர் சென்றடைந்திருக்கிறார், சம்பவம் நடந்த இடத்துக்கு சென்றடைந்திருக்கிறார். சிசி அதாவது Security Council of India meeting வந்து இன்னைக்கு லெவன் ஓ கிளாக் டெல்லியில நடக்குது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கார், அவங்களும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது இவங்க வந்து பாகிஸ்தான் அப்படி பார்க்கறேன், நான் இப்படி பார்க்கறேன். இதையே காரணமா வச்சுட்டு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை இந்தியா வந்து திருப்பி எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
Hundred percent. ஏன்னா இது இன்னைக்கு இல்ல, நான் வந்து நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, நான் போன மீட்டிங்ல கூட சொன்னேன், ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வந்து I was post in Kashmir. அப்போ என்னுடைய கமாண்டர்ஸ் எல்லாம் we have to discuss the Kashmir issue with Pakistan and solve the problems அப்படி சொல்லுவாங்க. அது அந்த டைம்ல congress கவர்மெண்ட் எடுத்த அந்த ஸ்டாண்ட்ஸை தான் எல்லாருமே பின்பற்றி வந்துகிட்டு இருந்தாங்க. பட் நான் ஒரு ஆள் தான் சொல்லுவேன், why we are why we have to discuss the Kashmir issue? Why can't we talk to take the Pakistan occupied Kashmir? நம்ம வந்து அந்த congress கவர்மெண்ட் எப்பவுமே டிஃபென்சிவ்ல தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம அஃபென்சிவ்ல பேசணுன்றது நான் வலியுறுத்துவேன். ஆனா என்னுடைய பேச்சை யாரும் கேட்கவில்லை அந்த தருணத்தில். அதற்கு பிறகாக வந்த பாரத பிரதமர் மோடி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சி அரசும் அந்த அஃபென்சிவ் மோடு எடுத்தாங்க. அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை நம்ம திருப்பி வாங்கணும். அதற்கான எல்லா முயற்சிகளும் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மீட்டிங்ல எந்த வேணாலும் நடக்கலாம். அதாவது உரியிலே தாக்குதல் வந்த போது நாம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் செய்தோம், அதே போல ஸ்ட்ரைக் இருக்கலாம். இல்லைங்கில் இல்லையெனில் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை மீட்பதற்கான நடை வழிமுறைகளையும் அவர் எடுக்கலாம். ஏனென்றால் இன்றும் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் ஆகட்டும் பாகிஸ்தானில் இருக்கட்டும் அந்த டெரர் கேம்ப் அப்படியே இருக்கு. அவங்க தீவிரவாதிகளை வைத்துக் கொண்டு தீவிரவாதிகளை வளர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னமும் அவர்களோட அவர்களுடைய மனதில் வந்து காஷ்மீரை நாம் எப்படியாவது காஷ்மீரத்தை எடுக்க வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணம் அவர்களுக்கு இன்னும் அணியவில்லை என்பது எனது ஆழமான நம்பிக்கை.
இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பாகிஸ்தானிலிருந்து இந்தியா எடுத்துருச்சுன்னா இந்த டெரரிஸ்ட் அட்டாக்ல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா, இல்லை அது அது கன்ஃபார்மா சொல்ல முடியாதா?
பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் இந்தியா எடுத்துக்கொண்டதனால் ஓரளவு நாம் அதை கட்டுப்படுத்தலாம் தீவிரவாதத்தை. ஏனென்றால் அங்கே அங்கேதான் அவர்களுக்கு நியர்பை பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் என்பது ஸ்ரீநகருக்கு பக்கத்துல இருக்கு. ஸோ அங்கேதான் அவங்க டெரர் கேம்ப்ஸ் ஜாஸ்தியா இருக்கிறது. ஆகையினால மிகவும் மிகப்பெரிய அளவில் அதை தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த முடியும் என்பது எனது நம்பிக்கை. இருந்தாலும் பாகிஸ்தானத்தில் பாகிஸ்தானிலிருந்தும் அவர்கள் அவர்கள் தாக்க தாக்குவதென்றால் தாக்கவும் செய்யலாம்.
இப்போ அமெரிக்க துணை வேன்ஸ் இந்தியா சுற்றுப்பயணத்தில் இருக்கார். ஸோ இந்த பயணத்தின் நடுவில் இந்த தீவிரவாத தாக்குதல் நடத்தப்படுகிறது. இது அமெரிக்கா எப்படி பார்க்கும்? பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டிவா இருக்குமா, இந்தியாவுக்கு சப்போர்ட்டிவா இருக்குமா?
Hundred percent Donald Trump already condemn பண்ணிட்டாரு. டொனால்ட் ட்ரம்ப் கண்டம் இந்த அட்டாக்கை கண்டம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாகிஸ்தான் இந்தியாவுடைய இந்த அட்டாக் ரொம்ப கண்டனத்துக்குரியது, தீவிரவாதத்திற்கு எதிரான எந்த விதமான அனைத்து விதமான நடவடிக்கைகளும் நாங்கள் இந்தியாவுடன் இருப்போம் என்று டொனால்ட் ட்ரம்பும் அறிக்கை விட்டிருக்கிறார். அதே போல ரஷ்யாவுடைய அதிபர் புதினும் இந்தியாவுடைய தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவுடைய அனைத்து நடவடிக்கைகளிலும் நாம் நாம் நாங்கள் இந்தியாவுடன் சேர்ந்திருப்போம் என்று அவர்கள் கண்டன அறிக்கை விட்டிருக்கிறார்.
இப்போ இந்த மாதிரி அகில உலக தலைவர்கள், சக்தி வாய்ந்த தலைவர்கள் ட்ரம்ப் அண்ட் புதினை வந்து இந்த மாதிரி இந்தியாவுக்கு ஆதரவு அறிக்கை வெளியிட்டிருக்கார். ஆனா இந்தியாவில் இருக்கிற ஆஹ் Congress ஓ இல்ல திமுகவோ இல்ல முலாயம் இது அகிலேஷ் யாதவோ பர்டிகுலர் இந்திய கூட்டணியில இருக்கிற அத்தனை பேருமோ ஈவன் கம்யூனிஸ்டோ யாருமே இதை பத்தி வாயே திறக்கல. இதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இங்க ஒரு நான் கரெக்ஷன் விரும்புறேன். ராகுல் காந்தியும் இதை சப்போர்ட் பண்ணியிருக்கிறார். நம்ம இந்தியா இதை கண்டனத்துக்குரியது என்பதை சொல்லியிருக்கிறார். அதே போல நம்ம தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இதை இது கண்டனத்துக்குரியது என்ற கண்டன அறிக்கையை விட்டிருக்கிறார். மற்ற தலைவர்கள் இன்னமும் வாய் திறக்கவில்லை என்பது நீங்கள் சொன்னது போல் உண்மைதான்.
இப்போ கண் வெறும் அறிக்கை, அதாவது ஒரு மணிப்பூர்ல நடந்தப்போ திமுக இங்க இருக்கிற ஊடகங்கள் வந்து அதை எடுத்து சென்ற விதம், இப்பொழுது இவ்வளவு பெரிய தாக்குதல் இந்துக்களுக்கு எதிராக குட்டி குறிப்பாக அந்த லிஸ்ட் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க, யார் யார் இறந்திருக்கிறார்கள் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுல எல்லா ஒருத்தரை தவிர எல்லாருமே இந்துக்கள் தான். சோ இதை வந்து ஒரு அதாவது அதை திசை திருப்பும் முயற்சியில இந்த சன் டிவி இந்த மற்ற ஊடகங்கள்லாம் அது அது சப்போர்ட் பண்றவங்க எல்லாம் ட்ரை பண்றாங்களே தவிர அது ஒரு ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் வந்து ஸ்ட்ரெயிட் அப்ரோச் பண்ணி இது கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறு அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நீங்கள் சொல்வதில் முழுமையாக உண்மை இருக்கிறது. அதாவது இறந்தவர்கள் லிஸ்ட்ல எடுத்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருந்திருக்காங்க, யூபியில இருந்திருக்காங்க, மகாராஷ்டிரால இருந்திருக்காங்க, சத்தீஸ்கர்ல இருந்து இருந்திருக்காங்க. இவர்கள் இறந்தவர்களிலே அனைத்தும் அனைத்து அனைத்து பேருமே இந்துக்கள், ஒருவரை தவிர நீங்கள் சொன்னது போல். அதாவது அங்கே அவங்க தீவிரவாதிகள் அங்கே அவர்களை சுட்ட சுட்ட பொழுதே சொல்லியிருக்கிறார்கள், இந்துக்கள் என்றால் தான் அவர்கள் அவர்களை சுட்டு சுட்டிருக்கிறார்கள். ஆகையினால் இங்கே இருக்கும் மீடியாக்களாகட்டும் திமுக அரசாகட்டும் இவர்கள் எல்லாம் இதற்கு மேலாக ஒரு ஸ்ட்ராங்கான ஆக்ஷன், அவங்க ஸ்ட்ராங்கான ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் இங்கே அவர்களுக்கு முஸ்லிம்கள் ஓட்டு முக்கியம் என்பதை நன்கு அறிவார்கள். ஆகையினால் இது வந்து ஒரு அன்பார்ச்சுனேட் அன்பார்ச்சுனேட் ஸ்டாண்ட் தான் திமுகவுடைய.
ஓகே, இப்போ இந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன் கடந்து நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல், தேர்தலுக்கு முன்னாடி இதுல பங்களாதேஷ் பிரச்சனை வந்தது. ஸோ அந்த பங்களாதேஷ் பிரச்சனை வந்து அவ்வளவு ஒரு அக்ரஸிவா பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து அதனுடைய மைண்ட் செட்டே வந்து மகாராஷ்டிரால இருக்கிற ஓட்டர்ஸோட மைண்ட் செட் மாறிச்சு. மகாராஷ்டிரால பாஜக பெரும்பான்மை பெற்றது. சோ இதே மாதிரி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இதையெல்லாம் மக்கள், தமிழக மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது வந்து அப்படியே டோட்டலா ஒரு சுனாமியா வந்து பாஜக பக்கம் வர வாய்ப்பு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்களா?
இன்று பெஹல்காமிலே நடந்த இந்த தீவிரவாத தாக்குதல் என்பது இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல் என்பதை நம் நமது இந்துக்கள் நன்றாகவே அறிந்திருக்கிறார்கள். ஆகையினால் வரும் தேர்தலிலே இந்த ஒரு இந்த ஒரு விஷயமானது நமது தமிழக வாக்காளர்களின் மனநிலையை கண்டிப்பாக பாதிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த மனநிலை பாதிப்பானது திமுகவுக்கு எதிராக வாக்களிப்பார்கள் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது.
இந்த இதுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த cabinet committee security council meeting நடக்குது. இதுல வந்து ஒரு அக்ரஸிவ் ஸ்டான்ஸ் எடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா மோடி வந்து அதாவது வம்புக்கு நாம் வம்புக்கு போக மாட்டோம், வந்து சண்டையை விட மாட்டோம். என்னைய கேட்டா போன முறை அவர் வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான் பண்ணார். இந்த முறை அவர் எடுக்கும் நடவடிக்கையானது பாகிஸ்தானுக்கு, பாகிஸ்தான் எந்திரிக்க முடியாத அளவுக்கு அவர் ஒரு அடி எடுப்பார் என்பது என்னுடைய நம்பிக்கை. We will give a befitting reply to Pakistan in future. இந்த மாதிரி இந்த மாதிரி தாக்குதல்களை அவர்கள் தொடர மாட்டார்கள். இந்த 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 ஒரு நடவடிக்கையினால் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை நம்ம திருப்பி எடுத்திருக்க எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கண்ணோட்டம்.